தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதிமுக அதிமுக பற்றிய காணொளி, அதுபோக அரசியல் சார்ந்த விஷயங்கள் இப்போ பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். மக்கள் நலன், தமிழக மக்கள் நலன் பற்றிய வீடியோ வந்து நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். எந்த அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டேன். அதான் அதிமுக அதிமுக வந்து ஏன் நாம் வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்னா, ஏன்னா நான் இல்லை, அதிமுக அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்களும் தொண்டர்களும் அதிமுக வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தோம்னா அதிமுக ஒரு காலத்தில் ஜெயலலிதா அம்மா அவங்க பொதுச் செயலாளராக இருந்த காலத்தில் நாற்பது சதவீதம் வாக்குகள், குறைந்தது முப்பத்தெட்டு சதவீதம் வாக்குகள் அப்படி தான் தேர்தலில் பெறுவார்கள். வெற்றியை வெற்றி வந்து தனி மெஜாரிட்டியாக தான் போய் ஆட்சியிலே உட்காருவாங்க. அது எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, முப்பது முப்பத்தேழு இடங்கள், முப்பது இடங்கள், இருபது இடங்கள் இப்படி தான் வெற்றி பெற்றுருவாங்க. எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தால் நூற்றி எண்பது இடங்கள், இரநூறு இடங்கள், நூற்றி எழுபது இடங்கள், நூற்றி அறுபது இடங்கள் இப்படித்தான் ஆட்சியை பிடிப்பாங்க. ஏன்னா நூற்றி பதினெட்டு எம்எல்ஏ இருந்தால் போதும். ஆனால் அவங்க நூற்றம்பது நூற்றறுபது சீட்டு தான் பிடிப்பாங்க. இல்லாட்டி இரநூறு சீட்டு பிடிப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் பார்த்தா இரநூறு சீட்டு கிட்ட பிடிச்சிருந்தாங்க கூட்டணியோட சேர்த்து. ஸோ இப்படித்தான் அதிமுகவுடைய வெற்றி இருந்தது ஜெயலலிதா அம்மா காலத்தில் வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து பார்த்தோம்னா ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க வெற்றி பெற்றுட்டு மறைந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த கட்சியில் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக, என்ன குழப்பம்னு கூட இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடலாமே. அதாவது சசிகலா அம்மா வந்து பேசாமல் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களையே தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முதலமைச்சராக அம்மா மறைந்தப்போ இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரியே வந்து அவரையே வந்துட்டு தொடர்ந்து முதலமைச்சராக அவங்க விட்டு கொடுத்து அவர் முதலமைச்சர் பதவியில் இருக்க வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி அந்த கட்சி இப்போ ஆளுங்கட்சியாக கூட இருந்திருக்கும். ஆனால் வந்து பார்த்தோம்னா தேவையில்லாமல் திடீர்னு ஓபிஎஸ் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டார். எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, நான் ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. ஸோ அப்போ நெருக்கடி கொடுத்தது யார்? சசிகலா அம்மா தான் நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களையே அவங்க கட்சிக்கு தலைமையாகவோ இல்லை முதலமைச்சர் பதவியிலே தொடர்ந்து இருக்க விட்டுருந்தாங்கன்னா முதலமைச்சர் பதவியிலே தொடர்ந்து இருக்க விட்டுருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த கட்சி வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்காது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக் ஏற்பட்ட சிறிய முரண்பாடு வந்து அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவர் ராஜினாமா செய்து விட்டார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் இபிஎஸ் வந்து வந்தார் முதல்வராக. அவங்க தான் அடையாளம் காட்டினாங்க. யார்? சசிகலா அம்மா தான் அடையாளம் காட்டினாங்க இபிஎஸ்ஸை. ஸோ அப்புறம் பார்த்தோம்னா இபிஎஸ் வந்துட்டு என்ன பண்ணார், அவர் நாலா நான் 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 ஃபோர் இயர்ஸ் வந்து ஆட்சி பண்ணார். தெளிவாக சொல்கிறேன், ஃபோர் இயர்ஸ் ஆட்சி பண்ணுறாரு. நான்கு வருஷம் ஆட்சி பண்ணுறாருன்னா அதுக்கு காரணம் வந்து இவரும் சப்போர்ட் பண்ணார். திருப்பி ஓபிஎஸும் டெப்டி சிஎம்மாக இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வந்து பேசாட்டுக்கு இவங்களுக்குள்ள அந்த முரண்பாடுகள் ஏற்பட காரணமே அந்த ஆரம்ப புள்ளி தான். அம்மா அடையாளம் காட்டியவர் யார்? ஓபிஎஸ். ஸோ அவரே சிஎம் இருந்திருக்கலாம், சசிகலா அம்மா பொதுச்செயலாளராக இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஆளுங்கட்சியாகவே தொடர்ந்து இருந்திருக்கும். ஆனால் எதற்காக இப்போ கட்சியை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு அந்த கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க, தொண்டர்கள் சொல்கிறாங்க, பொதுமக்கள் சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டோம்னா, பாஜக வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டாயிரத்தி மூணுலலாம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா பாஜகக்கெலாம் வாக்கு பர்சன்டேஜ்னு பார்த்தா ரெண்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தோம்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் இந்த தேர்தலில் வாங்கியிருக்காங்க ஓட்டு. இதுக்கு முன்னாடி அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா சில தொகுதிகளில் பன்னெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளியிருக்காங்க. எந்தெந்த தொகுதினா மதுரையில் வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு அதிமுக. அது சில தொகுதிகளை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ராமநாதபுரம் தொகுதியில் பார்த்தோம்னா ஓபிஎஸ் போட்டிடுறாரு, அங்கேயும் வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு போய் டெபாசிட் போகுது. தேனிலையும் பார்த்தா அதிமுக மூணாவது இடத்துக்கு போய் டெபாசிட் போகுது. மதுரையில் வந்து பார்த்தா செல்லூர் ராஜு அவ்வளோ பேசுகிறார், இப்போ கூட இன்னைக்கு கூட பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இங்கேயும் பார்த்தா நட்சத்திர வேட்பாளர் கிடையாது. யார்? பிஜேபியில். ஆனால் ச இங்கே டாக்டர் சரவணனை போடுறாங்க மதுரையில், பார்த்தா அவரும் மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு. இப்படி எல்லாமே வந்து இப்போ வந்து எதற்காக கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த வீடியோவில் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். அதாவது பாஜக வந்து வளர்ந்துக்கிட்டு போகுது, அதிமுக வாக்குகளை வந்து பாஜக வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது, பிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதிமுக வாக்குகளை பாஜக வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் அப்படி போயிட்டுருக்கு. ஆனால் முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் இந்த நாற்பது பர்சன்டேஜ் இந்த அதிமுகவோட வாங்கி வாக்கு வங்கி வந்து சரிஞ்சுக்கிட்டு இருபது பர்சன்டேஜ் பத்தொம்பது பர்சன்டேஜ் இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் பிஜேபியோட ஓட்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனது எப்படி? வெறும் ஒரு நாலு பர்சன்டேஜ் இருந்ததுன்னு திருப்பி இவங்க எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அந்த ஓட்டு சதவீதம் வந்து எப்படி கூடியிருக்கு? ஸோ வந்து இது அதிமுகவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை மணி தான் அடிக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ வாச்சியும் அதிமுகவோட தலைவர்கள் தொண்டர்கள் எழுச்சி பெறவில்லை என்றால் இந்த இயக்கம் அப்படியே தேஞ்சிக்கிட்டே போயிடும். அதனால தான் நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு குறிப்பாக போடுறேன். அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் விட்டு கொடுத்து போங்க, பாஜகவை நம்பாதீங்க, பாஜகவை நம்ப வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்ல நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து உங்கள் கட்சியை மீண்டும் முப்பத்தெட்டு சதவீதம் நாற்பது சதவீதம் அளவுக்கு உங்களோட வாக்கு வங்கியை அதிகரிக்க நீங்கள் வந்து முதல்ல எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு கூட்டணியில் தேமுதிகவை இணைச்சிக்கலாம், பாமக இணைச்சிக்கலாம். இப்படி இணைச்சி நீங்கள் தேர்தலை சந்திச்சிங்கன்னா, இன்னும் சில கட்சிகளை இணைச்சிக்கிட்டு தேர்தலை சந்தித்தோம்னா நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே சண்டையிட்டு கொண்டே இருந்தீர்கள்னா இந்த நிலமை தான் வரும், இந்த நிலமை தான் வரும்.
மீண்டும் எதிர்கட்சியாக தான் உட்கார முடியும். இல்லைன்னா அது கூட உட்கார முடியாது, வேறு யாராவது எதிர்கட்சி வந்துடுவாங்க போல். அந்த நிலைமைக்கு அதில் பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. அதனால இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இன்னொன்று, திமுகவை நீங்கள் எதிர்க்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா திமுக வந்து இப்போ வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்சிக்கு வந்தோடனே இலவச திட்டங்களுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இபி பில்லாம் பார்த்தோம்னா இரநூறு யூனிட் வரைக்கும் ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா. நீங்கள் இரநூறு யூனிட் யூஸ் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வரும் பில்லு. அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்று முந்நூறு யூனிட் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா செலுத்த வேண்டியிருக்கு. ஸோ இபி பில்லுலாம் அவங்க வந்து கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம்னா டிஎம்கே வந்துட்டு இபி பில்லை குறைக்கணும் அப்படின்னு நான் அந்த வீடியோ வழியாக சொல்லிக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க எதுக்காக இபி பில்லை மக்கள் செலுத்தணும்? ஏன்னா இரநூறு யூனிட் வரைக்கும் ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி பைசான்றீங்க. இப்போ இரநூறு யூனிட்டுக்கு மேலே போகும்போது இரநூறு டு நானூறு யூனிட்டுக்கு வந்து நாலு ரூபா ஐம்பது பைசான்னு சொல்கிறீங்க. ஸோ அப்போ இபி பில் வந்து மக்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் மாதம் மாதம் கணக்கு எடுத்தீங்கன்னா இரநூறு யூனிட்டு தான் கன்சியூம் ஆகும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா இந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும் மக்களுக்கு. ஆனால் நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு கணக்கு எடுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா யூனிட் வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா கால்குலேஷன் விழுகுது பெர் யூனிட்டுக்கு. ஸோ இதனால் மக்கள் அதிக பணத்தை செலுத்த வேண்டியிருக்கு. இப்படி அதிக பணத்தை வாங்கிட்டு நீங்கள் இலவசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்கள் ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ரோடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் நான் வந்து வீடியோ போடுறேன். ரோடுகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்குது. மழை பெஞ்சிச்சுன்னா வந்து பார்த்தோன்னா இப்போல்லாம் டெய்லி மதுரையில் மழை வந்துடுது. மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம அந்த தெருக்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாலை, பழங்காநத்தத்தில் குறிப்பாக தெருக்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாலையெல்லாம் பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது. தண்ணி தேங்கி நின்றுக்கிறது. அதில் பைக் ஓட்டி நம்மளால் வர முடியல. எங்கே பள்ளம் இருக்குது எங்கே மேடு இருக்குன்னு தெரியல. உயிருக்கு ஆபத்தான நிலையில தான் வந்து பைக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க வயசானவங்களாம். பார்த்தா பெரிய பள்ளம் இருக்குது, தண்ணியாக தேங்கியிருக்கு. இந்த சாலைகளெல்லாம் சீரமைக்கிறதே கிடையாது. அதனால் நான் வீடியோவில் ஒன்று சொல்லிக்கிறேன், சாலைகளெல்லாம் சீரமைக்கணும். ஸோ அதுக்கு பலமான எதிர்க்கட்சி வேணும். அதுக்கு தான் இந்த காணொலியில் நான் இதையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ திமுகவை எதிர்க்க அதிமுக டக்குன்னு எழுச்சி பெற்று வாருங்கள். எல்லாரும் ஒன்றா இணைஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்தியுங்கள், ஆட்சியை புடியுங்கள். அதிமுக சசிகலா அம்மா வந்து சில இதில் இப்போ சொன்னாங்க ஒரு மீட்டிங்கில், போயஸ் கார்டன்லேருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாங்க, நான் எதிர்கட்சி தான், நான் வந்து கேள்வி கேட்பேன்றாங்க. அவங்க கேள்வி கேட்டதெல்லாம் சரியானது தான், சரியாக தான் கேள்வி கேட்டாங்க. சாலைகளெல்லாம் சீரமைக்கணும்னு நானும் சொல்கிறேன். ஏன்னா திமுக ஆட்சி ஒன்றும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒன்றும் பொற்கால ஆட்சி கிடையாது. இங்கே ஒன்றும் தேனாரும் பாலாறும் ஓடலை. நானே சொல்கிறேன், என்னுடைய ஏரியாவில் பழங்காநத்தத்தில் மதுரையில் சாலையெல்லாம் பார்த்தா இந்த பக்கம் போனாலும் ரொம்ப குண்டு குழியுமாக தான் இருக்குது, அந்த பக்கம் போனாலும் குண்டு குழியுமாக தான் இருக்குது. மழை பெஞ்சிச்சுன்னா மனுஷன் வெளியில் போக முடியல. முதல்ல பாதுகாப்பு தான் முக்கியம். நீங்கள் ஒரு ஆயிரரூவா இலவசமாக கொடுத்துட்டு அதை வச்சு யாரும் பெருசாக டெவலப் ஆகிட முடியாது. முதல்ல சாலைகளை சீரமைத்து நல்ல ரோடு போடுங்க. ஏன்னா வயசானவங்க யாராவது விழுந்துட்டாங்கன்னா உயிருக்கே ஆபத்தாயிரும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க ஸ்கூலுக்கு. சாலையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. தெருக்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாலைகள், நேரு நகர், பழங்காநத்தத்தில் கூடிய நேரு நகர், இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் பார்த்தா சாலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை உடனடியாக சரி பண்ணணும்னு இந்த வீடியோ வழியாக கேட்டுக்கிறேன். அதிமுகவை ஒன்றிணையுங்கள், தலைவர்கள் சிந்தியுங்கள். வாக்கு சதவீதத்தை வந்து நீங்கள் முப்பத்தெட்டு சதவீதம் நாற்பது சதவீதம் ஈஸியாக நீங்கள் பிடிக்கலாம். நல்ல ஒரு சரியான டைம் தான் இது வந்து. ஸோ அதனால் அதிமுக வந்து ஒன்றிணைத்து நல்லா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் வெற்றி பெற வழியை பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா பாஜக வளருவது வந்து தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாஜகவோட கூட்டணி நீங்கள் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தாலும் பாஜகவுக்கெலாம் பத்து எம்எல்ஏ சீட்டு தான் கொடுக்கணும். அந்த கட்சியுடைய இதே அவ்வளோதான் கெப்பாசிட்டியே. பத்து எம்எல்ஏ இருபது எம்எல்ஏக்கு மேலே சீட்டு கொடுக்குற அளவுக்கு அந்த அந்த கட்சி ஒன்றும் பெரிய இந்த கட்சி கிடையாது. பத்து எம்எல்ஏ கொடுக்கலாம், அவ்வளோதான். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து அதிமுக வந்து ஒரு பெரிய இயக்கம், நீங்கள் வந்து மீண்டும் எழுச்சி பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்றது எனக்கு பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா வந்து நான் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து பார்த்துருக்கேன், எப்போவுமே பாஜக தேர்தலில் போட்டியிட்டால் அதிமுக பின்னுக்கு தள்ளினது கிடையாது. ஆனால் எட்டு தொகுதிகளில் அதிமுக பின்னுக்கு தள்ளியிருக்கு. சில தொகுதிகளில் நாம் தமிழர் வந்து அதிமுக பின்னுக்கு தள்ளியிருக்கு, மூணாவது இடத்துக்கு போயிருக்கு அதிமுக. இந்த மாதிரி போனது நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது இப்போ தான் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிரிப்பாக ஒரு காமெடியாக இருக்குது அதிமுக பார்த்தா மக்களுக்கு வந்து. ஆனால் உண்மையிலேயே வந்து சில பேருக்கு தொண்டர்களுக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கும். அதனால தான் சசிகலா அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றும் அவங்க வயசான காலம், அவங்க எதுக்கு சுயநலமாக ஓபிஎஸ் சசிகலாவும் சிந்திச்சிருந்தா அவங்க வந்து பேட்டி கொடுக்கணும், கட்சி ஒன்றிணையணும்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சசிகலா அம்மா மெயினாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வயசாகிடுச்சு, அவங்க ஆன்மீக பயணமே போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போனாங்க. ஆனால் கட்சியை ஒன்றிணைக்கணும்னு அவங்க சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டோம்னா, தொண்டர்களை வந்து கட்சியை காப்பாற்றணும், தொண்டர்கள்ட்ட கட்சியை ஒப்படைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த நல்ல எண்ணம் படி நல்லா எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, பாஜக வந்து அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அப்படி அழுத்தம் கொடுத்தா நீங்கள் வந்து முதல்ல ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா, இப்போ ஓபிஎஸ், சசிகலா, இபிஎஸ் எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டிங்கன்னா பாஜக மேலேருந்து அழுத்தம் கொடுத்தா அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லை. ஸோ நீங்கள்லாம் சுதாரிச்சுக்கோங்க, யாருக்கும் பயப்படாமல். ஏன்னா நானே பாஜக பார்த்து பயப்பட மாட்டேன், அப்புறம் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? அதான் நான் கேட்குறேன். சசிகலா அம்மாவாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், பாஜகவை பார்த்து பயப்படாதீங்க. இபிஎஸும் பாஜக பார்த்து பயப்படாதீங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்சியை வலுப்படுத்துங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.